ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது கருவளையத்தை எப்படி போக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். மூக்கும் மொழியுமா எவ்வளவு அழகா இருக்கா பாரேன் என்று பெண்களை பார்த்து பலரும் வியப்போம், ஜொள்ளு விடுவோம். முக அழகுதான் பெண்களின் வசீகரத்தை வெளிப்படுத்தும். இந்த வசீகரத்தை பாதிப்பது கண்களின் கீழ் ஏற்படும் கருவளையங்கள். இவை பெண்களின் வயதை மிகைப்படுத்தி காட்டும். சூரிய ஒளியில் உள்ள கண்களுக்கு புலப்படாத அல்ட்ரா வயலட் கதிர்கள்தான் சரும பாதிப்புகளுக்கு காரணம். ஓரளவுதான் இந்த கதிர்கள் உடலுக்கு தேவை. ஏனென்றால் இந்த கதிர்கள் உடலில் விட்டமின் டி சத்து உண்டாக உதவுகிறது. இதனால்தான் காலை வெயில் உடலுக்கு நல்லது என்கிறார்கள். அதிக அளவில் அல்ட்ரா வயலட் கதிர்கள் தாக்கினால் உடலின் மரபணுக்கள் பாதிக்கப்பட்டு தோல் திசுக்கள் உற்பத்தி செய்யும் ரசாயன பொருட்கள் மாறுபடுகின்றன. இந்த அல்ட்ரா வயலட் கதிர்கள் ஃபோலிக் அமிலத்தை சிதைத்து அதில் குறைவை ஏற்படுத்துகின்றன. சூரிய ஒளியின் பாதிப்பை குறைக்க சருமம் சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. சருமத்தின் மேல் பகுதி கடினமாக யூவி கதிர்கள் ஊடுருவாமல் தடுக்கின்றது. மெலானின் தோல் நிறத்தை கொடுக்கும் பொருள் உற்பத்தி அதிகமாவதால் தோலின் கருமை நிறமும் அதிக கருமையாகிறது. கண்களின் கீழ் உள்ள கருவளையங்கள் மறைய எளிய முறைகள். சீரான உணவு. வறுத்த பொரித்த உணவுகளை விட கூட்டு போன்ற வேக வைத்த உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ளவும். அதிகமாக தண்ணீர் குடிக்கவும். பழங்களை அதிகமாக சேர்த்து கொள்ளவும். உணவில் கீரை வகைகளை சேர்த்து கொள்ளவும். மலச்சிக்கலை தவிர்க்கவும். விட்டமின் இ எண்ணெயால் தினசரி படுக்கும் முன் மசாஜ் செய்யவும். 7 மணி நேரம் நல்ல தூக்கம் அவசியம். உருளைக்கிழங்கை துருவி சாறு எடுத்து கொள்ளவும். தினமும் கருவளையத்தின் மீது பூசி 15 நிமிடம் காய்ந்த பின் கழுவவும். தோலுடன் கூடிய உருளைக்கிழங்கு துண்டுகளையும் கருவளையத்தின் மீது 15 நிமிடம் வைத்துக் கொள்ளலாம். இதேபோல் வெள்ளரிக்காய் துண்டுகளையும் கண்களின் மீது வைத்துக் கொள்ளலாம். கண்களைச் சுற்றியுள்ள கருமை குறையும், கண்கள் குளிர்ச்சியடையும். குளிர்ந்த தூய்மையான பன்னீரில் பஞ்சு துண்டுகளை நனைத்து கண்கள் மேல் வைக்கலாம். பன்னீர் இல்லையென்றால் தண்ணீரை பயன்படுத்தலாம். எலுமிச்சை சாறு, தக்காளி சாறு இவற்றை கலந்து கருவளையத்தின் மீது தடவவும். முக அழகை மேம்படுத்த கருவளையங்களை போக்க குங்குமாதி லேபம் போன்ற பல மருந்துகள், களிம்புகள், தைலங்கள் ஆயுர்வேதத்தில் உள்ளன.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.